கர்த்தரும் இரட்சகரும் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவருடைய வாழ்விலும் நன்மையானவைகளை தந்து அதிசயமாய் நடத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் நெகேமியா பதிமூன்றாவது அதிகாரம் அதன் முப்பத்தி ஓராவது வசனம். என் தேவனே, எனக்கு நன்மையுண்டாக என்னை நினைத்தருளும் என்று ஒரு ஜெபத்தோடு அதை அந்த அதிகாரத்தை முடிப்பதை காண முடிகிறது. இந்த நெகேமியா தேவ திட்டத்தை அவன் உள்வாங்கிக் கொண்டு எருசலேமிலே வந்து தேவ சித்தத்தின்படியாக அலங்கத்தை கட்டி எழுப்பி ஜனங்களுக்குள்ளே சீர்திருத்தத்தையும் ஆவிக்குரிய ஒழுங்குகளையும் ஏற்படுத்தி ஜனங்களை தேவனுக்கு நேராக திருப்பி மறுபடியும் அவன் பாபிலோனுக்கு செல்லுகிறான். அங்கிருந்து திரும்பி வரும் பொழுது மறுபடியும் ஜனங்கள் தங்கள் தேவனை விட்டுவிட்டு அந்நிய காரியங்களுக்கு இடம் கொடுத்து தேவனு தேவனுடைய சமூகத்தில் சேர தகுதியில்லாத பலரை தேவனுடைய சமூகத்திலே சேர்த்து வைத்து அவர்களுக்கு முக்கிய இடத்தை கொடுத்திருப்பதையெல்லாம் கண்டு அவைகளுக்கு ஒரு சீர்திருத்தத்தை உருவாக்குகிறான். ஜனங்களை மறுபடியும் தேவனுக்கு நேராக திருப்பி கொண்டு வருகிறான். தன்னால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவிற்கு தேவனுக்காகவும் தேவனுடைய ஜனங்களுக்காகவும் அவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கப்பட்ட பணியை செம்மையாய் செய்து முடிக்கிற அந்த நிலையை நாம் காண முடிகிறது. எப்படி பவுலப்போஸ்தலன் புதிய ஏற்பாட்டிலே தன்னுடைய ஊழியத்தை நிறைவேற்றின பின்பு நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்ட விசுவாசத்தை காத்து கொண்டேன், ஓட்டத்தை முடித்தேன் என்றெல்லாம் அவன் பறைசாற்றுவது போல இந்த நெகேமியாவும் தன்னிடத்திலே ஒப்புவிக்கப்பட்ட காரியத்தை பல சிரமங்களும் பல அவமானங்களும் பல நிந்தைகளும் தேவைகளும் குறைவுகளும் இருந்தாலும் பூர்த்தியாய் அவன் மன உண்மையின்படி செய்து முடித்த அந்த நிலையை சொல்லி கர்த்தரிடத்திலே தன்னை சமர்ப்பிப்பதை காண முடிகிறது. அதற்கேற்ற பலனையும் அதற்கேற்ற பதிலையும் கர்த்தர் தர வேண்டும் என்பதற்காக என் தேவனே எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும் என்று ஆண்டுடைய கரங்களிலே சமர்ப்பிப்பதை காண முடிகிறது. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் இந்த பூமியிலே தருகிற ஒவ்வொரு நாளும் ஏதோ வாழ்ந்தோம் அப்படியே நம்முடைய உலக வாழ்க்கையை முடித்தோம் என்றிராதபடி தேவனுடைய சித்தம் என்னதென்பதை அறிந்து அவைகளை நிறைவேற்றுவதிலே நாம் கவனம் செலுத்துவோம் என்றால் நாமும் தைரியமாய் இந்த உலக வாழ்க்கையை நம்மை முடிக்கும் பொழுது ஒரு ஜெயத்தோடு தேவ நன்மைகளின் பலனை அடைவதற்கு ஏதுவாக, அந்த ஆசீர்வாதமான காலங்களை அனுபவிப்பதற்கு ஏதுவாக நம்மையும் சமர்ப்பித்து தைரியமாய் நாம் செல்ல முடியும். இன்றைக்கு நாம் ஏதோ ஒன்றை செய்துவிட்டோம் என்கிற திருப்தி அல்ல, முடிந்த அளவு அங்கே பிரயாசப்பட்டு நெகேமியா செய்தது போல தன்னுடைய ஆவி ஆத்ம சரீரத்தை ஒப்புவித்து அவன் தேவ சித்தத்தை அவன் தேவனுக்காகவும் ஜனங்களுக்காகவும் நிறைவேற்றினது போல நம்முடைய கரங்களிலே கொடுக்கப்பட்டிருக்கிற தேவ சித்தத்தை முழுமையாய் நிறைவேற்றி தேவ ராஜ்யத்திற்கு பலன் சேர்ப்போம். அதற்கேற்ற பலனை, நம்முடைய கிரியைகளுக்கு ஏற்ற பலனை கர்த்தர் தந்து நம்மை மகிமைப்படுத்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம். ஆமேன். நெகேமியா தேவ திட்டத்தை உள்வாங்கிக் கொண்டு தன்னுடைய தேவனை மகிமைப்படுத்தவும் தேவனுடைய அமை ஜனங்களுக்கு வேண்டிய கடமைகளை செய்யவும் எவ்வளவு முடியுமோ அந்த அளவிற்கு ஆண்டவரை தன்னை அர்ப்பணித்து தன்னை தாழ்த்தி தனக்கு அவமானங்கள் அமை பல நெருக்கடிகள் பல தடைகள் வந்த பொழுதும் அதிலே சோர்ந்து விடாதபடி மன மடிவு அமை உண்டாக்கும்படி ஜனங்கள் நடந்து கொண்ட போதும் மனமடிந்து போகாதபடி தன்னிடத்தில் ஒப்புவித்ததை தரை நிறைவேற்றி ஜெயமாய் முடித்து என் தேவனே எனக்கு நன்மையுண்டாக என்னை நினைத்தருளும் என்று சொல்லி உடைய கரத்திலே சமர்ப்பித்தது போல நாங்களும் தக எங்களிடத்தில் ஒப்புவிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு தேவ திட்டங்களையும் உள்வாங்கிக் கொண்டு அதை தேவனுடைய நாம மகிமைக்காகவும் தேவ ஜனங்களுடைய புரோஜனத்திற்காகவும் செலவிட்டு இந்த தைரியமாய் எங்கள் ஓட்டத்தை ஜெயமாய் முடிக்க நிறைவான பலனை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கும் அனுக்கிரகம் செய்யும். அப்படி நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.